தோழர் டக்ளஸ் தேவானந்தா இருந்த அமைச்சருடைய அரசியலை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய அரசியல் பாங்கு, அவருடைய அரசியல் கொள்கைகள் நான் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்ட அரசியல் கொள்கைகளோட வித்தியாசமானது. அது சரியோ பிழையோ ஒன்றல்ல. ஆனால் இந்த நிலையிலே, இந்த நேரத்திலே அவரை மாற சிறைச்சாலையில் வைத்திருப்பது அவருடைய உயிருக்கு மாபெரும் ஒரு ஆபத்தாக இருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன், நான் அமைச்சப்படுகின்றேன். ஏனெனில் அவர் பத்துக்கு மேற்பட்ட முறையில் அவர் தன்னுடைய எதிர்கட்சிகளால், விசேடமாக விடுதலை புலிகளால் அவர் உயிர் தாக்கம் பட்டு தப்பியிருப்பவர்.
உங்களால் முடிந்தால் எனது மகனை எனக்கு திருப்பி தாருங்கள்.
அம்மாக்கள் அழாத நாட்டிற்காக அகன்று செல், முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு.
இதே அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் பூசா கேம்பில் அவர் மரண அடி வேண்டியவர். ஆகையினாலே மஹரையில் அவரை மஹரையில் இருக்கக்கூடியது வந்து ஆயிரம் பேர் மட்டும்தான். ஆனால் அங்கே இப்போதுக்கு மூவாயிரத்துக்கும் மேலான கைதிகள் இருப்பதை நான் கேள்விப்படுகின்றேன். அந்த கைதி நிலையிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை போய் சிறை வைப்பது அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கலாம். ஆகினாலே அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, அவர் தவறு செய்திருந்தால் அவருக்கு எதிராக நீதி நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு வலுக்கட்டாயமான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.